ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். ஆஃப்டர் லாங் டைம் ஒரு வாய்ஸ் வீடியோவில் பார்க்குறோம். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூஸ், ஸோ அதனால தான் லாங் டைம் என்னால் வீடியோ போட முடியல. கண்டினியூவாக இனி வீடியோ பார்க்க போட ட்ரை பண்ணுறேன். இது பார்த்திங்கன்னா ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து எப்படி ப்ளவுஸ் கட் பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் அளவு ப்ளவுஸ் வச்சு எப்படி கட் பண்ணுறது தான் நம்ம வீடியோவில் பார்த்துருக்கோம். இதான் ஃபஸ்ட் டைம் மெஷர்மெண்ட் வீடியோ. ஒரு ஒரு சிஸ்டர் வந்து ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களுக்காக இந்த வீடியோ. இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஹைட் வந்து நான் போட்டுக்கிறேன். இது வந்து ஃபார்ட்டி இன்ச்சஸ் இருக்க ஒரு ப்ளவுஸ். இது ஷோல்டர் பார்த்திங்கன்னா சிக்ஸ் இன்ச்சஸ், இந்த பக்கம் த்ரீ, அந்த பக்கம் த்ரீ. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நான் வந்து தையலுக்கு உண்டான அளவையும் சேர்த்து தான் விடுறேன். இது பிகினர்ஸ்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டூ டைப்ஸாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன், எப்படி ஃப்ரண்ட் ஏரியா எப்படி மார்க் பண்ணுறதுன்றத. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது பார்த்திங்கன்னா ஆம்கோல் வந்து சிக்ஸ் வைக்கிறேன். இந்த பக்கமும் சிக்ஸ் இருக்கணும். பிரெத்துலேயும் வந்து அங்கேருந்து இங்கே சிக்ஸ் வச்சிங்கன்னா பாயிண்ட் கரெக்டாக நம்மளுக்கு கிடச்சிரும். ஆம்கோல் ஷோல்டர்லேருந்து கீழே சிக்ஸு, பிரெத்துலேருந்து சிக்ஸ் வைக்கணும். நான் ஹைட்டு பார்த்திங்கன்னா செவன்டீன் இன்ச்சஸ் வச்சுருக்கேன். அகைன் நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. செவன்டீன் இன்ச்சஸ் ஹைட்டு வச்சுருக்கேன். பின்னாடி பேக் பார்த்திங்கன்னா நைன் இன்ச்சஸ் வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா சிக்ஸ் இன்ச்சஸ், த்ரீ இன்ச்சஸ் இந்த பக்கம், த்ரீ இன்ச்சஸ் அந்த பக்கம், வித்து நம்ம தையலும் சேர்த்து. இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஆம்கோல் வந்து பார்த்திங்கன்னா சிக்ஸ் இன்ச்சஸ்ஸு, பிரெத்தும் சிக்ஸ் இன்ச்சஸ் வச்சிங்கன்னா அந்த பாயிண்ட் வந்து நம்மளுக்கு கிடச்சிரும். அது மார்க் பண்ணது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கேலில் கோடு போட்டுக்கலாம். பேக் சைட் பார்த்திங்கன்னா போட்டுக்கிட்டேன். நெக்கு பார்த்திங்கன்னா த்ரீ இன்ச்சஸ் வச்சுருக்கேன், வித் வந்து தையல் அலவன்ஸும் சேர்த்து. ஹைட்டுக்காக தான் மார்க் பண்ணேன். இப்போ புரியுதா? ஹைட்டு ஏன்னா வந்து மேலே கீழே வந்துடும், அதனால தான் இந்த பக்கம் மார்க் பண்ணேன். ஆம்கோல் பார்த்திங்கன்னா சிக்ஸ் இன்ச்சஸ் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த சிக்ஸ் இன்ச்சஸ் வந்து தேர்ட்டி எயிட் அபோவ் இருக்கிற எல்லாருக்குமே கரெக்டாக இருக்கும். சிக்ஸ் இன்ச்சஸ் மார்க் பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா தையல் போக கரெக்டாக உங்களுக்கு ரெண்டரை ரெண்டே முக்கால் அந்த மாதிரி கரெக்டாக வரும் நெக்கு. இப்போ பார்த்திங்கன்னா ப்ளவுஸோட பிரெத்து பார்க்கலாம். ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா ஃபார்ட்டி இன்ச்சஸ் இருக்க ப்ளவுஸ் இது. ஸோ நீங்கள் ஃபார்ட்டியை வந்து அப்படியே ரெண்டாக மடிச்சிங்கன்னா டுவெண்ட்டி வரும். டுவெண்ட்டியில் பாதி டென்னு. ஸோ டென் ப்ளஸ் த்ரீ, ஒரு மூணு இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா விட்டுக்குங்க. அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா வந்து பிகினர்ஸுன்னும் போது நீங்கள் பிகினர்ஸாக இருக்கும் போது பார்த்திங்கன்னா நீங்கள் கரெக்டாக அக்யூரேட்டாக நீங்கள் துணி விட்டிங்கன்னா உங்களுக்கு தப்பாகிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டமாயிடும். ஸோ நான் இந்த கட்டிங் பார்த்திங்கன்னா பிகினர்ஸ்க்காக தான் கட் பண்ணுறேன். நான் இதில் பார்த்திங்கன்னா ஃபோர் இன்ச்சஸ் வரைக்குமே எக்ஸ்ட்ரா விட்டுருப்பேன். ஏன்னா உங்களுக்கு க இது வந்து நான் ஸ்டிச்சிங் வீடியோவும் நான் அப்லோட் பண்ண போகிறேன். ஸ்டிச்சிங் நீங்கள் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா துணி இருந்தால் கூட நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்மளுக்கு வந்து பதிமூணு இருந்தாலே போதும். ஓகேவா? நான் வந்து பதினாலு பதினாலரை கூட வைக்க போகிறேன். ஸோ ஸ்டிச்சிங் பண்ணும்போது பிகினர்ஸ் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத் இருக்கும் போது எப்படி கட் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் நம்ம பார்க்கலாம் ஸ்டிச்சிங்கில். தென் வந்து மெயின் பாயிண்ட்டு நம்ம வந்து இது வந்து பேக் சைடு ஃப்ரெண்ட்ஸ், குழப்பிக்காதீங்க. பேக் சைடில் நான் உங்களுக்கு ஒரு முறை சொல்லித்தரேன். ஸ்ட்ரெயிட் பாயிண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஃபோர்டீன் இன்ச்சஸ் நம்ம வந்து அளவோடு சேர்த்து நம்ம குறிச்சிக்கணும். மார்க் பண்ணிவிட்டு பார்த்திங்கன்னா ஆம்கோல் எல்லாமே நம்ம ஜாயின் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு இது பேக் சைடு பீஸு. நான் உங்களுக்கு ஃப்ரண்ட்டு கப் ஷேப்பு கிளியராக சொல்லித் தர்றதுக்காக நான் ரெண்டு டைம் இதில் சொல்லி கொடுத்துருக்கேன். ஏன்னா இந்த ஒரு வீடியோவை நீங்கள் பார்த்தீங்கனாலே போதும், உங்களுக்கு கிளியர் ஆகிடும். ஸோ நான் பேக் சைடு பீஸ்லேயும் நான் உங்களுக்கு ஃப்ரண்ட்டு ஷேப்பு எப்படின்றத சும்மா உங்களுக்கு ரேண்டமாக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா சைடு ஹிப்பு வந்து எட்டு வச்சாலே கரெக்டாக இருக்கும். ஓகேவா? எட்டுன்றது வந்து ஏழரையாக ஆகும். ஒரு ஆஃப் இன்ச்சு நம்ம வந்து தையலுக்கு போயிடும். அந்த பக்கம் பார்த்திங்கன்னா நாலு வச்சிங்கன்னா போதும். ஊக்குப்பட்டிக்கிட்ட நாலரை வைக்கணும். ஸோ அந்த நடுவில் நம்ம மார்க் பண்ண அந்த பதினாலு இன்ச்சையும் அந்த பக்கம் மார்க் பண்ண நாலரை இன்ச்சு, இந்த பக்கம் மார்க் பண்ண எட்டு இன்ச்சு அப்படியே நம்ம வந்து ஜாயின் பண்ணிக்கணும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப ஈஸி. இது ஃபார்ட்டி இன்ச்சஸ் இருக்க ஒரு ப்ளவுஸு. ஓகேவா? எதுனா டவுட்டுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக கிளியர் பண்ணுறேன். சைடில் சாரி, குழந்த ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிகிட்ருக்கா, அதனால் என்னால் ஃபோக்கஸாக பண்ண முடியல. Really sorry. இதில் பார்த்தீங்கன்னா ஆம்கோல் நான் வரைய மறந்துட்டேன். ஆம்கோல் வந்து ஒரு ஒரு இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வளைச்சி போட வேண்டியதான். இதுக்காக நீங்கள் ஆம்கோல் ஸ்கேல்லாம் தேட தேவையில்லை. அப்படியே ஒரு வளைய வளைக்க வேண்டியதுதான். நீங்கள் பிகினர்ஸாக இருக்கும் போது க ஸ்டார்டிங் வந்து நீங்கள் கையிலேயே பழகிட்டிங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு. இதில் பார்த்தீங்கன்னா நான் மார்க் பண்ண அந்த இடமேயோட க்ளோஸ் ஆகிடுது. அதனால் நான் எக்ஸ்ட்ரா வைக்கிறேன். ஓகேவா? உங்களுக்காக. ஏன்னா நம்ம ஸ்டிச் பண்ணும்போது எக்ஸ்ட்ரா மீறும் போது நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். ஃபுல்லாகவே நான் இப்போ கட் பண்ண போகிறேன். அகைன் நான் சொல்கிறேன், இது வந்து பேக் பீஸு. பேக் பீஸில் உங்களுக்கு ஒரு முறை கிளியர் ஆகிறதுக்காக நான் சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து பக்கா கிளியராக நம்ம பார்க்கலாம். இது வந்து பேக் அப்படியே மடித்து எடுத்துக்கலாம். நம்ம ஸ்டிச் பண்ணுற வரைக்கும் சைடில் நீங்கள் கட் பண்ணாதீங்க. பிகினர்ஸ் மட்டும் நான் சொல்கிறேன். அப்படியே மடித்து எடுத்துக்கலாம். ஏன்னா ஃபார்ட்டி இன்ச்சஸ் என்னும் போது நம்மளுக்கு கொஞ்சம் கிளாத் இருந்தால் நல்லது தான். நம்ம இப்போ கட் பண்ணோம்ல பேக், அப்படியே அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா அப்படியே ரெண்டாக மடித்து கைக்கு நம்ம அளவு எடுத்துக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பீஸு இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துடலாம். அடியில் மடித்து தைக்கிறதுக்காக நான் ஒரு ஒரு இன்ச்சஸ் கொடுத்துருக்கேன். அதுவே போதுமானது. ஏன்னா லேஸ் கொஞ்சம் வைக்கலான்னு இருக்கேன். லேஸ் வச்சோன்னா கொஞ்சம் திக்னஸ் வரும். ஸோ ஒரு இன்ச்சஸ் கொடுத்தாலே போதும். லேஸ் இல்லாமல் நீங்கள் மடித்து தைக்கிறீங்கன்னா ரெண்டு இன்ச்சஸ் கொடுத்துருக்குங்க. இது பார்த்திங்கன்னா ஒரு ஏழு இன்ச்சஸ் கே கேட்டிருக்காங்க. ஏழு இன்ச்சஸ் அளவுக்கு சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஏழரையாக வைக்கிறேன். ஏன்னா வந்து அரை இன்ச்சஸ் வந்து நம்ம தையலுக்கு போயிடும். இதில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஆப்போசிட்லேயே ஏழு இன்ச்சஸ் மார்க் பண்ணிவிட்டு மேலேருந்து அப்படியே நாலு இன்ச்சஸ் கீழே வரணும். அந்த மாதிரி ஒரு இடத்துல மார்க் பண்ணிக்கோங்க. நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு இன்ச்சஸ் கீழே வர மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அப்படியே வளைஞ்சி எடுக்க வேண்டியது தான்.
அந்த ரெண்டு இன்ச்சஸ் நீங்கள் மார்க் பண்ணதில் நடுவில் வரணும் அப்படின்ற மாதிரி நீங்கள் ஒரு தோராயமாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அதாவது நீங்கள் இதுக்காக ஆம்கோல் ஸ்கேலு எடுத்து மெனக்கெட்டு நீங்கள் கட் பண்ணி மார்க் பண்ணி பண்ணிங்கன்னா அது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அடடாச்சே இப்படியெல்லாம் கொடுக்கணுமா, நம்ம வெளியே கொடுத்தே தைச்சிக்கலாம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு ஒரு டென்ஷன் ஆகிடும். ஸோ வந்து எவ்வளோக்கு அவ்வளோ நீங்கள் சிம்பிளாக நீங்கள் முடிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ சிம்பிளாக எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து அந்த ரொம்ப வந்து அப்படியே பர்ஃபெக்டாக இது மாதிரி பண்ணணும் அது மாதிரி பண்ணணும்லாம் நீங்கள் எடுத்துக்க தேவையில்லை. நம்மளுக்கு தேவை ப்ளவுஸ் வந்து பர்ஃபெக்டாக இருக்கணும், ஃபிட்டிங்காக இருக்கணும். ஃபிட்டிங் தான் வந்து ஃபஸ்ட்டு கஸ்டமர் பார்ப்பாங்க. இந்த சைடில் நாலு இன்ச்சஸ் மார்க் பண்ணியிருக்கேன், மேலேருந்து ரெண்டு இன்ச்சஸ் கீழே மார்க் பண்ணியிருக்கேன். கீழே பார்த்திங்கன்னா ஏழு இருந்தாலே போதும், நான் ஏழே கால் வச்சுருக்கேன் சுற்றளவு. ஸோ இப்போ ப்ளவுஸ் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். அது ஜாயிண்ட்டு போட வேண்டியது இருக்கும். நான் ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணும்போது எப்படி ஜாயிண்ட்டு போடுறதுன்றதை சொல்லித்தரேன். இது பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெயிட் கட்டு தான் போடுறேன். ஏன்னா வந்து இது இந்த கிளாத்தை பொறுத்த வரைக்குமே ஸ்ட்ரெயிட் கட் போட்டிங்கனாலே உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக தான் இருக்கும். கஸ்டமர் வந்து ஸ்ட்ரெயிட் கட்டாக கிராஸ் கட்டான்னு ஃபஸ்ட்டு நீங்கள் கேட்டுக்குங்க. அவங்க சொல்லாத பட்சத்துக்கு கிளாத்தை பொறுத்து நீங்கள் வந்து ஸ்ட்ரெயிட்டாக கிராஸான்றதை டிசைட் பண்ணுங்கள். இது பார்த்திங்கன்னா ஒரு விதமான சில்கி கிளாத். இது இது இப்போ நான் கட் பண்ணுறது லைனிங். அவங்க கொடுத்துருக்க ப்ளவுஸ் பீட் பார்த்திங்கன்னா சில்கி கிளாத்து. அந்த ப்ளவுஸ் பீட் வந்து கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் ஆகும். ஸோ நீங்கள் ஸ்ட்ரெயிட் கட் போட்டிங்கனாலே இது கரெக்டாக இருக்கும். இப்போ பேக் பீஸை ஃப்ரண்ட்டு இதில் போட்டு ஸ்ட்ரெயிட்டில் அப்படியே ஒரு இது வரைஞ்சி எடுத்துக்க வேண்டியதுதான். ஆம்கோல் வரைஞ்சிட்டேன், மேலே வந்து ப்ளவுஸோட அந்த நெக் பீஸ் வரைஞ்சிட்டேன். எந்த அளவுக்கு நம்மளுக்கு தேவையோ அந்த மார்க்கிங் நான் பண்ணிட்டேன், அவ்வளோதான். இந்த மார்க்கிங் இருந்தாலே போதும். நீங்கள் அப்படியே அந்த பேக் பீஸ் எடுத்துட வேண்டியது தான். எடுத்துட்டு அடுத்து என்ன பண்ணலாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டோட நெக்கு எந்த அளவுக்கு வேணும், செவன் இன்ச்சஸ் வச்சுருக்கேன் நான். சிக்ஸ் அண்ட் ஆஃப் கேட்டிருக்காங்க, செவன் இன்ச்சஸ் வச்சுருக்கேன். இது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பிரெத் எவ்வளோ இருக்குன்றதை மார்க் பண்ணிக்கோங்க. கரெக்டாக நம்மளுக்கு தெரியும், அதனால் நான் த்ரீ இன்ச்சஸ் மார்க் பண்ணியிருக்கேன். ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டு அதை பாக்ஸ் போட்டு ஃபினிஷ் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு நெக்குக்கு. தென் இன்னொன்று வந்து ஆம்கோல் மார்க் பண்ணிட்டோம், இதுவே போதும்னு நினைக்கக்கூடாது. இது பார்த்திங்கன்னா இதில் நம்ம கொஞ்சம் குடஞ்சி கட் பண்ணணும், அப்போ தான் ஃப்ரண்ட்டில் வந்து சுருக்கம் இருக்காது. ஒரு ஆஃப் இன்ச்சஸ் கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் அப்படியே கட் வளைஞ்சி எடுத்துக்க வேண்டியதுதான். மேலே இருக்க மார்க்கிங் வந்து லைட்டாக தெரியறது அந்த இதுலேருந்து நம்ம அப்படியே பிரிண்ட் எடுத்தது, அது மீன் வந்து மார்க் பண்ணி எடுத்தது. அதுக்கு கீழேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு வளைஞ்சி நான் கட் பண்ணியிருக்கேன், கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா செகண்ட் டைம் நான் சொல்லித்தரேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃப்ரண்ட்டு ஏரியா வந்து இது வந்து ஒரு ஃபார்ட்டி சைஸுன்றதுனால நீங்கள் ஃபோர்டீன் இன்ச்சஸ் தாராளமாக வச்சுக்கலாம். வித்து அளவு, அதாவது நம்ம தையல் அளவு சேர்த்து நான் சொல்கிறேன், நடுவில் இருக்கணும். அந்த ஷோல்டரோட நடுவில் இருந்து ஃபோர்டீன் இன்ச்சஸ் வச்சுட்டு அந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ், அதாவது கொக்கி பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு ஃபோர் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ்ஸு.
ஃபோர் இன்ச்சஸ் வந்து கரெக்டாக இருக்கும். ஃபோர் அண்ட் ஆஃப் வச்சுக்கலாம். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா ஹிப்புக்கு வந்து eight inches, seven and half inches வந்து கரெக்டாக இருக்கும். ஹாஃப் இன்ச்சஸ் வந்து தையலுக்கு. அதாவது நீங்கள் ரொம்ப குழப்பிக்கூடாது. நான் ஒரு சில பேர் வந்து நம்ம இது தையலுக்கு, இது மெயின் மார்க்குன்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு கோடு போடுவாங்க. நம்மளுக்கு என்ன தான் பண்ணுறது, இது எதில் கட் பண்ணுறதுனே தெரியாத மாதிரி முழிக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ நான் வந்து டைரெக்டாக வந்து ரெடி அளவு தான் நான் மார்க் பண்ணியிருக்கேன். தையலுக்கும் சேர்த்து இருக்க அளவு சொல்கிறேன் நான். இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கலாம், அவ்வளோதான். ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. சேம் டைம் வந்து இதில் பட்டி எப்படி கட் பண்ணுறதுன்றதையும் நான் டிப்ஸ் நான் சொல்லித்தரேன். ஆம்கோலில் பார்த்திங்கன்னா நம்ம கீழே இறக்கி மார்க் பண்ணோம் பார்த்திங்களா, அதில் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படி கட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வியர் பண்ணும்போது இந்த ஃப்ரண்ட்டு ஆம்கோலில் வந்து சுருக்கு சுருக்கமாக வரும் பார்த்திங்களா, அந்த மாதிரி வராமல் பர்ஃபெக்டாக கொஞ்சம் கிளியராக வரும். நம்ம கை தூக்கி இறக்கும் போது நம்மளுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி வந்து ஷோல்டரில் நடு மையத்தில் அந்த பாயிண்ட் வந்தாலே அந்த கப் ஷேப் வந்து ரொம்ப கிளியராக வந்துடும். அந்த ஃப்ரண்ட்டுக்கு ஃப ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னா போதும். செகண்டு ரெண்டு மார்க்கிங் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி. த்ரீ டாட் ப்ளவுஸ் பொறுத்த வரைக்குமே ஃபஸ்ட்டு அந்த மார்க்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது பார்த்திங்கன்னா கீழே பட்டி பார்த்திங்கன்னா நிறைய பேர் அதை பண்ணணும் இதை பண்ணணும் அதை மார்க் பண்ணணும்லாம் சொல்லுவாங்க. நான் அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன். நம்ம வந்து மேலே மார்க் பண்ணுறோம் பார்த்திங்களா, அந்த ஃப்ரண்ட்டு ஷேப்பு, அந்த ஷேப்புக்கு கீழே இருக்கிற அந்த மார்க்கிங்கே போதும், பர்ஃபெக்டாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா இந்த ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி கரெக்டான அந்த மெஷர்மெண்ட் ப்ளவுஸோட ஹைட்டு வந்து நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் பிளா பேக் சைடு நீங்கள் அளவு எடுத்தீங்க பார்த்தீங்களா, அந்த பேக் சைடோட அளவை நீங்கள் எடுத்துகிட்டு என்ன ஹைட் எடுத்தீங்களோ அந்த ஹைட்டை வந்து நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துகிட்டு அப்படியே நீங்கள் ஒரு கீழே தையலுக்கு எக்ஸ்ட்ரா அளவு கொடுத்து நீங்கள் அப்படியே கட் பண்ணி எடுத்துட வேண்டியது தான். நான் வந்து மார்க் பண்ணதுலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சஸ் கீழே வந்து எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து கட் பண்ணுறேன். ஏன்னா வந்து ஹிப்பு கிட்ட அந்த பெல்ட் வந்து கொஞ்சம் திக்னஸ் இருந்தால் தான் நம்மளுக்கு வந்து வியர் பண்ணும்போது கம்ஃபர்டபுளாக இருக்கும். அவ்வளோதான். இதை வந்து நான் ஃப்ரண்ட்டு தெரியணுன்றதுக்காக அர்க்காத் பண்ணி எடுத்திருக்கேன். இது மாதிரியே நீங்கள் ஸ்டிச் பண்ணிங்கனாலே போதும், கரெக்டாக தான் வரும். எத்தனை பேர் இந்த மாதிரி நீங்கள் ஹிப் பெல்ட்டு ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் இந்த மாதிரி தான் ஸ்டிச் பண்ணிகிட்ருக்கேன், எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை, கரெக்டாக தான் இருக்குது. ஒரு சில பேர் கேட்பாங்க, எனக்கு இங்கே இழுக்குது அங்கே இது இருக்குன்னு. அப்போ அந்த மாதிரி அவங்க அளவு ப்ளவுஸ் எப்படி கொடுத்துருக்காங்களோ அதே மாதிரியே நான் கட் பண்ணி கொடுத்துருவேன், அவ்வளோதான். லைனிங் நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். இது பார்த்திங்கன்னா கைக்கு வந்து ஜாயின் பண்ணும்போது இந்த ஆப்போசிட்டில் ஸ்ட்ரெயிட் கட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா தான் கரெக்டாக வரும். லைனிங்லேருந்து நம்ம இதை எடுத்துக்கலாம். கொஞ்சம் கூட துணி வேஸ்ட் ஆகலை. இல்லை நாற்பது சைஸு நாற்பது சைஸு ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மீட்டர் ப ஒன்று பத்து எடுத்திருக்கேன். ஒன்று பத்து வந்து கரெக்டாக இருக்கும். ஒரு மீட்டர் வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் ஒன்று பத்து எடுத்திருக்கேன். இந்த ஒன்று பத்து கரெக்டாக இருக்கும். நம்ம ஃபஸ்ட்டு ப்ளவுஸ்க்கு கீழே வந்து பார்த்திங்கன்னா அளவு பண்ணி எடுத்துடலாம். ஏற்ற இறக்கம் இல்லாத மாதிரி கட் பண்ணி எடுத்துட்டு அப்படியே இப்போ நம்ம லைனிங் நம்ம என்ன கட் பண்ணமோ அதை அப்படியே மேலே போட்டு கட் பண்ணி எடுத்துட வேண்டியதுதான். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. நம்ம இதை இதில் வந்து நம்ம என்ன மார்க் பண்ண போகிறது கிடையாது. இது வந்து நான் ஏற்கனவே நம்ம இதில் வந்து பிகினர்ஸ்க்காக நான் எக்ஸ்ட்ரா கிளாத் விட்டு தான் கட் பண்ணியிருக்கேன். ஸோ இதில் கட் பண்ணும்போது நீங்கள் வந்து கிளாத்லாம் விட தேவையில்லை, கரெக்டாக கட் பண்ணிங்கனாலே போதும். ஒரு ஆஃப் இன்ச்சு எக்ஸ்ட்ரா வச்சிங்கனாலே போதும். இந்த ஆம்கோல் வரும்போது பிகினர்ஸாக இருக்கும் போது ஒரு ஒரு இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஏன்னா ஸ்டிச் பண்ணிவிட்டு இழுக்கும் போது கொஞ்சம் இழுவையாக கிளாத் வரணும் போது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். நீங்கள் கரெக்டாக ஒரு ஒரு இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா வச்சு கட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருந்தால் கட் பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. அப்படியே ஆப்போசிட்டு நம்ம ப்ளவுஸ் விட்டில் எப்படி நான் சொன்னேனோ அதே மாதிரி அப்படியே ஆப்போசிட்டில் கை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியதுதான். இதுவும் வந்து மேலே ஒரு ஒரு இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா இருக்க மாதிரியே கட் பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா இருக்கும் போது நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஜாயிண்ட்டு போட்டு நான் ஸ்டிச் பண்ணும்போது உங்களுக்கு சொல்கிறேன். இது ஸ்ட்ரெயிட் கட்டு நம்ம லைனிங் கட் பண்ணதுனால ப்ளவுஸ்லேயும் நம்ம ஸ்ட்ரெயிட்டு தான் வைக்கணும், கிராஸ் வைக்கக்கூடாது. இந்த கிளாத்து ஆல்ரெடி எக்ஸ்பெண்டாக இருக்கிறதுனால தான் நான் ஸ்ட்ரெயிட் கட் போட்டிருக்கேன். இல்லைனா ஃபார்ட்டி இன்ச்சஸ்க்கு வந்து கிராஸ் கட்டு கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஸ்ட்ரெயிட் வந்து இந்த கிளாத்தில் கிராஸ் மாதிரியே தான் அவங்களுக்கு வியர் பண்ணும் போது இருக்கும். இந்த லைனிங் பார்த்திங்கன்னா கொஞ்சம் காஸ்ட்லி, ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் ரேஞ்சில் எடுத்திருக்கேன் மீட்டரு. ஸோ இதுவும் வந்து கொஞ்சம் எக்ஸ்பெண்ட் ஆகுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் எந்த வேக்கில் போட்டால் உங்களுக்கு கரெக்டாக இருக்குமோ, பட்டிக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா கிளாத்து உங்களுக்கு வேணும்னா மடித்து தைக்கிறதுக்கு, கிராஸ் பீஸ் கொடுக்கறதுக்கு, வைப்பட்டி ஊப்பட்டி கட்டுற கட் பண்ணுறதுக்கு, இதுக்கெல்லாம் உங்களுக்கு எது போட்டால் கரெக்டாக இருக்குமோ அந்த மாதிரி வாக்கில் வச்சு நீங்கள் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இது ஒரு ஆஃப் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா விட்டு நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. பையன் நடுவில் ரொம்ப சேட்டை பண்ணுறான், என்னால் வாய்ஸ் கொடுக்கவே முடியல. அதனால தான் நிறைய வீடியோவில் நான் வந்து ஜஸ்ட்டு டியூன் போட்டு கட் பண்ணி விட்டுடுறது, வீடியோ எடிட் பண்ணி விட்டுடுறது. ரொம்ப சேட்டை பண்ணிகிட்ருக்கான் சைடில். அது பார்த்திங்கன்னா ஒரு ஆஃப் இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணி எடுத்துட்டோன்னா ஃபினிஷ், அவ்வளோதான். Front okay. இந்த பட்டி இதுதான் பட்டிக்கு நான் யூஸ் பண்ணுறேன். ஆல்ரெடி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இப்போது பட்டிக்கு அப்படியே வச்சு கட் பண்ணி இது பண்ண வேண்டியதான். நம்ம இதில் வந்து ஒரு அர்க்காத் பண்ணிக்கலாம். எது ஃப்ரண்ட்டு பேக்குன்னு தெரியறதுக்காக ஒரு அர்க்காத் பண்ணிக்கலாம். அர்க்காத் வந்து டைலரிங்கில் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். எங்கெங்கே உங்களுக்கு தெரியணுன்ட்டு உங்களுக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும், அதுக்கேற்ற மாதிரி அர்க்காத் பண்ணிக்கோங்க. நான் ஒரு சில இடத்துல கண்டிப்பாக அர்க்காத் பண்ணி தான் யூஸ் பண்ணுவேன்.
பிகினர்ஸாக இருக்கும் போது பயந்துக்க தேவையில்லை, ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ முப்பது நாற்பது ரூபாலலாம் ப்ளவுஸ் பிட் இருக்குது. அந்த மாதிரி வாங்கி ஃபஸ்ட்டு உங்களுக்கு நீங்கள் ஸ்டிச் ஸ்டிச் பண்ணி பார்த்துட்டு கரெக்டாக வந்தால் மட்டும் கஸ்டமர்கிட்ட வாங்குங்க. இல்லைன்னா தயவு செஞ்சு கஸ்டமர்கிட்ட வாங்காதீங்க. அவங்க கிளாத்தை வேஸ்ட் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரைட்ஸ் இல்லை. நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye.